Hi friends, welcome to Abu imaan channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சமோசா செய்கிற நோன்பு திறக்கிறதுக்காக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நோன்பு 12, அதனால் சமோசா செய்கிறேன். பார்த்தீங்கன்னா கம்மியாக தான், ஒரு 11 சமோசா தான், அதிகமாகலாம் செய்யலை. கொஞ்சமாக மாவு பிசைஞ்சு சமோசா செட் ஆகுது. இன்னும் சமோசா பொரிஞ்சிட்ருக்கு. சகோருக்கும் சேர்த்து சாப்பாடு, சாம்பார், மீன் வறுவல். என்ன மீன்னா சூட மீன். ஏன் சாம்பார் எங்கள் வீட்டுக்காரங்க வச்சாங்க. அது டயர் பஞ்சர் ஆகிடுச்சுன்னு ஒட்டுறதுக்கு போயிருக்காங்க. அதனால் நான் சம்சா பொரிச்சிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா சாம்பார் மதியம் காமிச்சேன்னா சாதம் செஞ்சது சாம்பார். இது பார்த்தீங்கன்னா கருவாட்டு தொக்கும் முட்டை. இது பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச பீஃபு முடிஞ்சிடுச்சு, இதை சூடு பண்ணி வச்சுருக்குறோம். பார்த்தீங்கன்னா தராபியா போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா புரோட்டா கொடுத்துருந்தாங்க, புரோட்டா சால்னா. சாப்பிட்டு காமிக்கிறாரு. அவங்க தான் சாப்பிட்றோம் புரோட்டாவும் சால்னா ஊற்றி.
இன்னைக்கு ஒரு பிடி ஆல்வேஸ்.
இப்போ சாப்பாடு சாப்பிட்றோம்.
Always be happy.
நீ என்ன சாப்பிட்ற? கருவாட்டு தொக்கு, பச்சை மிளகாலாம் பொறுக்கி போட்டு திங்கிறாரு. பார்த்தீங்கன்னா கால் வேறு அடிபட்டுருச்சு நேற்று ஸ்டாண்டில். காமி கட்டு வேறு எடுத்தாச்சு. சரி சாப்பிடும்.
எந்த காலமா?
இது பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோட கண்டினியூ வீடியோ. நேற்று வந்து இந்த சாப்பிட்டதோட பார்த்துருப்போம். இன்றைக்கி வந்து நோன்பு 13, நேற்று 12, இன்னைக்கு 13 நோன்பு. பாருங்க கஞ்சி வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லா வாசனையாக இருக்குது. கஞ்சி தான் இன்றைக்கி நோன்பு வச்சு கஞ்சி மட்டும் குடித்து நோன்பு திறந்துக்கலாம். நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சு கறியானம் காய்ச்சி என் பையன் 65 கேட்குறான், செஞ்சு கொடுப்போம். ஓகே, நைட்டு வந்து தராபியா போவேன். தராபியா போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ தான் நோன்பு திறந்துட்டு வரான். நோன்பு திறந்து தொழுதுட்டு வரான். நானும் இப்போ தொழுது முடித்தேன். இது நோன்பு திறக்கிறப்ப கொடுத்தான் ஜூஸு, அதை பாட்டில் ஊற்றிட்டு வந்து குடிக்கிறான். லெமன் ஜூஸா ஆரஞ்சு ஜூஸா?
சர்பத்து.
சர்பத்தான்.
ஜூஸ் அடிச்ச கட்டச்சு சோடா சர்பத்து.
இது எடுத்துகிட்டு போனான். அவன் கொடுத்த பஜ்ஜி வடை எடுத்துகிட்டு வர மாட்டான். இன்றைக்கின்னு பார்த்து எடுத்து வந்திருக்கான், எனக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறான். பேரிச்சம்பழம்.
பேச பண்ணிட்டியா?
ஏன்னா கரியானம் வச்சாச்சு. இது வந்து அவன் கேட்ட திறக்க முடியும்.
பார்த்தீங்கன்னா அவன் கேட்ட சில்லி பொரிச்சாச்சு. என்ன ஓலை வச்சு விட்ருக்குறேன். சோறு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. மணி 7ஆகுது. எங்கே போகிற? பேரிச்சம்பழம் எடுத்து வந்திருக்கிறோம்.
சிக்கன் 65 சூப்பராக இருக்கு.
ஆ, சில்லி அது. இது பேரிச்சம்பழம். சரி, போயிட்டா போ. பார்த்தீங்கன்னா இது இன்னைக்கு நான் எதுவும் செய்யலை, வெறும் கஞ்சி மட்டும் குடிச்சு நோன்பு திறக்கணும்னு சொன்னேன்னா அதனால் எடுத்து வந்திருக்கேன் எனக்காக. நோன்பு திறந்து தொழுதாச்சு.
இதான் புள்ள பாசம்.
புள்ள பசமா. சரி, வெளியில் போகிறாரு விளையாடுறதுக்கு. சரி, அவங்க மூமா வீட்டுக்கு போகிறான். சரி, பாய்.
பாய்.
பார்த்தீங்கன்னா தராபியா தொழுகைக்காக கிளம்பியாச்சு. மதர்சாவுக்கு தொழுவ போகிறோம் நானும் என் சின்ன பையனும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் போய் தொழுத்துருவோம். மெயின் ரோட்டில் பள்ளிவாசலை போய் தொழுத்துட்டு வருவோம். சரி, தராபியா தொழுத்துறது பார்க்கலாம். பார்த்துட்டுக்கு அப்புறம் வண்டியில் ரவுண்டு போகலான்னு இருக்கும். அதுக்கிட்ட எங்கள் வீட்டுக்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ரவுண்டு போகலாம். எங்கே போகிறேன்னு தெரியல, போகிறப்ப பார்க்கலாம். நல்லா கூலாக ஜாலியாக.
போலாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ தான் தராபியா போயிட்டு வந்தோம். கரண்ட் இல்லை வேறு. பார்த்தீங்கன்னா சேமியா பாக்கெட்டு எனக்கு ஐமன் சேமியா பாக்கெட்டு கொடுத்தாங்க. பெரியவனும் இப்போ சேமியா பாக்கெட் வாங்கிட்டு வந்தான். பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு வெளியில். மணி பார்த்தீங்கன்னா 11:15 என்னமோ தான் ஆச்சு. போகிறப்ப பார்க்கலாம். இது எங்கள் ஊர் பெட்ரோல் பேங்க். அது பெட்ரோல் போட்டோம். விளையாண்டு கொய்யா பழத்தை வச்சு விளையாண்டுட்டு இருந்தான். பார்த்தீங்கன்னா எப்படியோ போனோன்னா கொள்ளிடம், மாகணம்பட்டு, ஆச்சாள்புரம், நல்லூர் அப்படியே போயிட்டு புதுப்பட்டினம், மாதானம், அப்படியே வழியாக போயிட்டு வந்தோம். நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்று நல்லா இருந்துச்சு.
ஆ, ஜிலு ஜிலு இருக்கு.
அப்படியே போயிட்டே இருந்தோம். இது என்ன ஊருன்னா ஆச்சாள்புரம் கோவில் குளம். இது கோவில் அந்த சைடு. யாருமே இல்லை, ஜாலியாக போயிட்டு இருந்தோம். கோவில் ரெட் கலர் லைட் இருக்குல்ல, பாருங்க. ரெண்டு பக்கமும் வெறும் வயல் தான். எங்கள் வீட்டுக்கு பயம்படுத்திகிட்டே போனாங்க பசங்ககிட்டலாம். அங்கே பேய் இருக்குது, இங்கே பேய் இருக்குது, அந்த மரத்தில் பேய் உட்காந்துருக்குடா, இந்த மரத்தில் பேய் உட்காந்துருக்குன்ட்டு. ஆனால் இன்னும் பயந்த மாரியே இல்லை, ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டே போனோம். இது வந்து புதுப்பட்டினம் பள்ளிவாசல். அது வந்து தர்கா, அதுக்கு ஆப்போசிட்டு பள்ளிவாசல் இருக்கும். புதுப்பட்டினம் இது முஸ்லீம் ஏரியா.
மற்றது.
இது வந்து மாதானம் போகிற வழி. இங்கே தான் பெட்ரோல் எடுக்கிற இடம். இப்போ எதுவும் எடுக்கல. பெட்ரோல் எடுத்தால் அங்கே நெருப்பு வரும். லைட் இருக்கிற இடம் அப்படியே. இது பார்த்திங்கன்னா புத்தூர் போகிறப்ப சாமி ஊர்வலம் போச்சு. என்ன சாமின்ட்டு தெரியல, ஊர்வலம் போச்சு. எங்கே பார்த்தாலும் கோயில் ஃபுல்லாக இதாக தான் இருந்துச்சு. தான் புத்தூர் வந்தாச்சு. கடைத்தெருவு, கடைத்தெரு வந்தாச்சு. இங்கே காலேஜ் இருக்கும், பாலிடெக்னிக் இருக்கும் பக்கத்து பக்கத்துலேயே. காலேஜ் இது வந்து பாலிடெக்னிக் பக்கத்துலேயே தான். இங்கே ஃபுல்லாக நீட்டு அப்படியே பாலிடெக்னிக் தான். லைட் இருக்கு பாருங்க.
என்ன கலர் லைட்டு?
இது வந்து இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க, பில்டிங் புதுசாக கட்டியிருக்காங்க. இப்போ கட்டினது.
பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா 12:30. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.